எங்கும் கிடைக்காத தள்ளுபடி விற்பனையில் ஆடைகள் வாங்க டி நகரில் உள்ள வேலவன் ஸ்டோர்ஸ்க்கு வாங்க.
என்ன படத்தினுடைய டைட்டில் தான் ஐயையோ, பேசுகிறவங்க அந்த ஐயையோன்னு மட்டும் ஆரம்பித்து பேசணும். ஆனால் அவங்க பேசும்போது அங்கே கீழே இருக்கிறவங்க இல்லை ஐயையோ இது எப்படா முடியும் எப்படா முடியும் அப்படிங்கிற லெவலில் நினச்சிட வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்லி வைங்க அப்படின்னு. உடனே பேரரசு உதயகுமார் கரெக்டு தான், ஆனால் நம்மளையெல்லாம் இன்சல்ட் பண்ணுற மாதிரி ஏதாவது யாராவது நினச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? அதனால் அவங்கக்கிட்ட சொல்லி அது சொல்லுங்கன்னு சொன்னால் அது அவங்களுக்கும் கொஞ்சம் சார் நான் எப்படி இதை சொல்கிறதுன்னு நினைப்பாங்க. அப்புறம் பார்த்தா ஆரம்பித்தாங்க. அப்புறம் அதுக்கு தேவைப்படாத அளவுக்கு எல்லாருமே ஒரு லிமிட்டாக ஐயையோ அப்படின்னு பேசியிருந்தாங்க. கடைசியில் தான் யாருக்குன்னு பேசும்போது ஐயையோ அதை மிஸ் பண்ணாமல் சொல்லியிருக்கணுமே, அவர் பேசும்போது சொல்லியிருக்கலாமே அப்படின்னு சொல்லி தோணுச்சு. ஆனால் பரவாயில்ல, அவருடைய சிஸ்டர் அப்படின்னு சொல்லும்போது அவர் டைம் எடுத்து அதை பேசிதான் ஆகணும். குருவுக்கு இதை பண்ணணும் அப்படின்னு அவர் தோன்ற அளவுக்கு எப்படி குரு நடந்திருந்தால் இது பண்ணுவாங்க. இல்லை அந்த ஆங்கிள் ஒன்று இருக்கு இல்லையா? அவர் எப்போ பாரு கடிச்சுக்கிட்டே இருந்தார், ஒரு மனிதாபிமானமே இல்லாமல் நடந்துக்கிட்டாரு, ப்ரொடியூசர் கொடுக்குற காசு கூட இவரு கொஞ்சம் பிடிங்குவார், இப்படியெல்லாம் இருக்காங்க. அப்புறம் அவர் ஊர் பழனி அப்படின்னாங்க. பழனி எனக்கு ரொம்ப ஃபேவரேட்டான ஊர். என்னென்னா இந்த சினிமா ஆசிரியர் சுற்றிக்கிட்டு இருந்தது இல்லையா ஆரம்பத்தில். அப்போ வந்து இவன் சரியாகவே இல்லை, படிப்பும் இல்லை, என்ன பண்ண போகிறான்னு தெரியல, அடிக்கடி வீட்டு விட்டு ஓடி போயிடுறேன் அப்படின்னு சொன்னோடனே யாரும் மைண்டு கொஞ்சம் சரியில்லைன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இந்த பழனி கூட்டு போங்க, அங்கே வந்து இந்த கிரிவலம்னு ஒன்று இருக்குது, சித்திரை பின்னேழு வைகாசி முன்னேழு, அதில் வந்து அந்த கிரிவலம்னு சொல்லி அது ஒரு 4 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் அந்த மலையை சுற்றி போகிறது. அந்த சஞ்சீவி காற்றுன்னு ஒன்று காற்று வீசும், அது பட்டது அப்படின்னு சொன்னோம்னா அது கொஞ்சம் தெளிவாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொன்னேன். எங்கள் அம்மாவும் யாராவது சொன்னால் பையன் நல்லா வரணுமே அப்படிங்கிறதுக்காக போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி வாடானது. இது எங்கள் அண்ணங்கிட்ட அடி வாங்குறதுக்கு அது எவ்வளோ பெட்டர்னு தோணுச்சு. ஏன்னா அவருக்கு சினிமானாலே பிடிக்காது, கேரம் போர்டான்னா பிடிக்காது. ஆனால் அங்கங்கே இந்த மாதிரி இடங்கள்ல தான் சுற்றிக்கிட்டே இருப்பேன் காலையிலேருந்து. ஸோ அதனால் ஒரு 15-20 நாள் ரிலீஃப் கிடைக்குதே 15 நாளைக்கு அப்படின்னு சொல்லி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். போனால் 4 மணிக்கு எந்திரிக்கணும் அப்படின்னு. ஐயோ இது என்னடா வம்பா இருக்குது, 4 மணிக்கு எந்திரிச்சு என்ன பண்ண போகிறேன்னு. இல்லை இல்லை எந்திரிச்சு குளி, கிரிவலம் வருது ஒரு 4 கிலோமீட்ரு, அதுக்கப்புறம் தான் 6, 6:30 மணி ஆகி போகும், அப்புறம் தான் மேலே போகிறதுன்னாங்க. எனக்கு ஒரே கோவம், இனி இப்படி வந்து அங்கே தப்பிச்சு இங்கே வந்து மாட்டிக்கிட்ட மாட்டா அப்படின்ட்டு. அப்புறம் போனால் அந்த கிரிவலம் சுற்றியுமே கோயில் இருக்குது எல்லா இடத்துலையும். போய் நின்று அப்படி கும்பிடலான்னு போனால் கலர் கலராக கலர் கலராக பிள்ளைங்க. அட உண்மையிலேயே அது கரெக்டான கிரிவலம்பா.
அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாம் சாமி இப்படி பார்த்து கும்பிட்டா நம்ம எதிர்த்தாப்புல தான் கும்பிட்டு இருக்கிறோம். அவ்வளோ ஆனந்தமாக இருந்தது. இதுக்கு 4 மணி இல்லை 3 மணி கூட எழுந்திரிச்சு ரெடி ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்சதுக்கப்புறம் எங்கடான்னு சொல்லி பார்த்தா அவங்கெல்லாம் நாங்கள் தங்கியிருக்கோம் அங்கே கல்யாண மண்டபம் அங்கே இங்கே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ டே டைமில் வந்து அப்புறம் அடுத்த வேலை ஸ்டார்ட் ஆயிரும் சைட் அடிக்கிறது அப்படின்ட்டு அவங்க யார் இவங்க யார் அப்படி இப்படின்ட்டு அதில் ஃப்ரெண்ட்ஷிப் பிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி அந்த பழனி கிரிவலம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அதை ரொம்ப ஃபேமஸ். நடுவில் இப்போ கூட சமீபத்தில் எப்பாவது கொஞ்ச நாளைக்கு கோயிலுக்கு போகணுன்னு ஏதாவது நினச்சேன்னா மாலை போட்டேன்னா பழனிக்கு நான் போயிட்டு வருவேன். எனக்கு சாமி மேலே நம்பிக்கை இருக்குது, அவ்வளோதான் ஒழிய ஆசாமி மேலே என்றைக்குமே நம்பிக்கை இருந்தது கிடையாது. ஏன்னா இந்த ஆசாமிகள் வந்து நான் யாரையும் பர்டிகுலராக சொல்ல விரும்பல, ஆசாமி மேலே எனக்கு என்ன சாமிக்கு எதுக்கு ரெஃபரன்ஸ் காட்டி நான் தெரியாமல் கேட்குறேன். அவர் எனக்கு ஒரு ஆள் வயசாக வந்து போய் வாங்க எல்லாத்தையும் கூப்பிடுங்க கும்பிடுங்கன்னு சொல்லுவார். அதனால் இந்த ரெஃபரன்ஸ் ஸ்டேட்டிவ்னு சொல்லி யார் சொன்னாலும் நான் ஒத்துக்கிறது இல்லை. ஒரு தடவை ஃப்ளைட்டில் போகும்போது ஒரு ஆள் பெரிய மகான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் பேசாமல் உட்காந்துருந்தேன். அப்புறம் எல்லோரும் வணக்கம் போட்டப்போ நானும் வணக்கம் போட்டேன். அப்புறம் என்னை பார்த்து சிரித்து அப்படியே பேசினார். அப்புறம் என்ன அமைதியாக போய் உட்காந்துருக்கீங்க அப்படின்னாரு. அதுக்கப்புறம் ஒன்றும் இல்லைங்க, இல்லை எதாவது கேட்க நினச்சா கேளுங்களேன் அப்படின்னாரு. இல்லை பரவாயில்ல, இல்லை எதாவது கேட்க நினச்சா கேளுங்க அப்படின்னு. இல்லைங்க ரொம்ப நாளாக ஒரு சின்ன சந்தேகம், என்ன அப்படின்னு, இந்த நமக்கு எதாவது கஷ்டம் வருது அல்லது சந்தோஷம் வருது, ஏதாவது வருது இல்லையா, கஷ்ட நஷ்டங்கள் எது வந்தாலும் சந்தோஷம் வந்தாலும் இது என்ன சொல்லுவோன்னா, இதெல்லாம் பூர்வ ஜென்மம் அதனுடைய தான் அந்த கஷ்டம் வந்துச்சு, இதெல்லாம் பூர்வ ஜென்ம பலன் அப்படிம்பாங்க. ஆமாம், ஒருத்தனுக்கு முதல் ஜென்மத்திலேயே ஒரு கஷ்டம் வருதுன்னா அவன் எந்த ஜென்மத்தில் பண்ணது அப்படின்னு கேட்டேன். ஆனால் அப்பா அம்மா பண்ணதுன்னு சொல்லாதீங்க, ஆனால் அவங்களும் ஒரு ஜென்மம் இருந்திருக்கும்ல முதல் ஜென்மம்னு சொல்லி, அதனால் முதல் ஜென்மத்தில் ஒருத்தனுக்கு கஷ்ட நஷ்டம் வருதுன்னா அது எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டேன். சினிமாவில் மாதிரியே ஜோக்கா பேசுறீங்க அப்படின்னு திருமணம் வருது. அதுக்கப்புறம் எங்கிட்ட திரும்பவே இல்லை. அப்புறம் சரின்னு சொல்லி விட்டுட்டேன். என்ன சில சந்தேகங்கள் வரக்கூடாது மனிதனுக்கு, வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் அதை கேட்கும்போது அது கரெக்டான பதில் வந்தால் பரவாயில்ல, பதில் வரல அப்படின்னு சொன்னோம்னா அது கடைசி வரைக்கும் கொடுத்துக்கிட்டே இருக்கும். இப்போ இவர் கலைஞர் பேசும்போது கூட நடிகர்களை பற்றி சொல்லிட்டு இருந்தார். எப்போ யோசிச்சு ஒரு தாட்டு டக்குன்னு அதை அடடே ஆமாங்க கூட நான் இப்படி கூட ஒன்று யோசிச்சு பண்ணலான்னு. என்னென்னா இப்போ ரஜினி சார் டூப் இருக்காங்க, கமலுக்கு டூப் இருக்காரு, எனக்கு டூப் இருக்காங்க, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே டூப் இருக்காங்க இல்லையா. நார்த்தில் எங்கேயோ ஒரு ரிமோட்டான ஒரு வில்லேஜ், அங்கே கொஞ்சம் தமிழ் குடும்பம்லாம் இருக்குது. அவங்களுக்கு வந்து ஃபெஸ்டிவலில் ஏதாவது வரும்போது ஏதாவது திருவிழா அந்த மாதிரி ஃபங்க்ஷன் பண்ணும்போது ஒரே மாதிரி பண்ணிட்டு இருக்கமே என்னடா பண்ணுறது, ஆனால் இருக்கிறது ஒரு 50 ஃபேமிலி தான் அவ்வளோதான் இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க இந்த தடவை வித்தியாசமாக ஏதாவது பண்ண முடியாது. அவங்க லெவலுக்கு அவங்க என்ன பண்ண முடியும்? இங்கிருந்து ரஜினி சார் வாங்க, கமல் வாங்க, பாக்யராஜ் வாங்க, இவங்கெல்லாம் கூப்பிட முடியாது இல்லையா. அதனால் அவங்க என்ன ஒரு ஐடியா பண்ணாங்க. என்னன்னா, இவங்க எல்லாத்துக்கும் டூப் இருப்பாங்க இல்லையா, ஸோ அவங்கள கூப்பிட்டு வந்தோம்னா நம்ம ஜனங்களுக்கு ஒரு பெரிய என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்குமே அப்படின்னு வந்து இங்கே இருக்கிற டூப்புகளுக்கெல்லாம் காசு கொடுத்ததான் ஃபிக்ஸ் பண்ணி இவன் என்ன தப்பு பண்ணிட்டாங்கன்னா, அங்கே அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கும்போது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இப்படிங்கிற மாதிரியே கொடுத்துட்டாங்க. கமலஹாசன், உலகநாயகன் கமலஹாசன், பாக்யராஜ் அப்படிங்கிற மாதிரியே கொடுத்துட்டாங்க. இங்கே ஒரு டெரரிஸ்ட் அங்கே இருக்கிற நார்த்தில் அவனுக்கு வந்து எவனோ ஒருத்தர் சொல்லிட்டான் என்னன்னா, இந்த மாதிரி தமிழ்நாட்டிலேருந்து சூப்பர் ஸ்டார், அந்த ஸ்டார், இந்த ஸ்டார் இப்படி எல்லாம் வர்றாங்க, அப்படியே அந்த குரூப் அப்படியே அள்ளி கொண்டு வந்து வச்சிட்டோம்னா நம்ம எவ்வளோ கேட்டாலும் காசு கிடைக்கும் அப்படின்னு சொன்னோடனே அப்படியே அள்ளி கொண்டு போயிட்டாங்க. இவங்க இங்க எல்லா ஸ்டார் மாதிரி எல்லாம் பண்ணி காமிப்பாங்கல்ல, எங்க வந்திருக்கோன்னு தெரியல. அப்புறம் தான் நம்மளை கடத்திட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னா என்ன ஸ்டைல் பிரமாமம் பண்ணுவேன் ரஜினி பண்ண, இவன் எங்க ஸ்டைல் பண்ண முடியும், நம்மளை ஒழுங்கு இப்படி உட்கார வச்சுட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. ஸோ இது மாதிரி ஒரு தாட்டு, ஒரு காமெடியாக ஒன்று பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைச்சேன். நிறைய அந்தந்த மாதிரி டைப்ல எல்லாம் நிறையா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வேற மாதிரிலாம் கூட எல்லாம் பண்ணிட்டு எல்லா சிரமமும் வந்து படம் ரிலீஸ் பண்ணோம். ஒரு நல்ல விதத்தில் ஏன்னா இத்தனை பேர் வந்திருக்காங்க. அவர் சொன்ன மாதிரி இவங்கெல்லாம் வந்து பேர் எடுத்து உதயகுமார் இவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி புது ஆள் எதுனாலும் எல்லா ஃபங்க்ஷனும் கலந்து எல்லாத்தையும் என்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அவர் இவர் சொன்னார்ல பாலசேகர், இங்கே பெரிய டேரக்டர்ஸ் ஆன்மாக்கள்லாம் சுற்றிக்கிட்டு இருக்கணும். கண்டிப்பாக வந்து இங்கே நல்ல மனிதர்கள் நிறைய பேர் இருந்திருக்காங்க. அவங்களுடைய ஆசீர்வாதம் வந்து உனக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லி உங்கள் டீமுக்கு எல்லாத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவிச்சு நன்றி, வணக்கம். ஏன்னா இதுக்கு மேலே எல்லாரும் ஐயையோ அப்படின்னு சொல்லி சொல்ல ஆரம்பிச்சு. வணக்கம்.